தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவைத் தலைவர் வெள்ளையனின் உடல் இன்று மாலை நான்கு மணிக்கு இறுதி சடங்கிற்கு பின் அடக்கம் செய்யப்பட உள்ளது. தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவைத் தலைவர் வெள்ளையன் நுரையீரல் தொற்று காரணமாக கடந்த செப்டம்பர் மூன்றாம் தேதி சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். உடல்நிலை மோசமானதை தொடர்ந்து தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி காலமானார். இதனிடையே பெரம்பூரில் உள்ள அவரது இல்லத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ள அவரது உடலுக்கு அரசியல் மற்றும் வணிகர் சங்க பிரமுகர்கள் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இந்நிலையில் வணிகர் சங்கங்களின் பேரவைத் தலைவர் வெள்ளையன் மறைவெய்திய செய்தி அறிந்து மிகவும் வருந்தியதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், வணிகர் பெருமக்களின் நலனுக்காக உழைத்த அவரது மறைவுக்கு இரங்கலை தெரிவித்துள்ள முதலமைச்சர், அவரது குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் வணிகர் சங்க பேரவையை சேர்ந்தவர்களுக்கு ஆறுதலை தெரிவித்துக் கொள்வதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதேபோல் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, விசிக தலைவர் திருமாவளவன், தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சித் தலைவர் செல்வ பெருந்தகை, பாமக தலைவர் அன்புமணி, பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், காங்கிரஸ் எம்பி விஜய் வசந்த் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் வெள்ளையன் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்துள்ளனர். இதனிடையே அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ள தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவைத் தலைவர் வெள்ளையன் உடல் இன்று மாலை நான்கு மணிக்கு இறுதி சடங்கிற்கு பின் அடக்கம் செய்யப்பட உள்ளது. இவரின் மறைவையொட்டி இரங்கல் தெரிவிக்கும் விதமாக வட தமிழகத்தில் கடையடைப்பும் நாளை தென் தமிழகத்தில் கடையடைப்பு நடத்தப்படுகிறது.